பெருமக்களே, எனக்கு மிக அறிமுகமான இது அருமை நண்பர் புல்லட் பிரபாகரன் அவர்களே, அருமை நண்பர் குமாரவேல் அவர்களே, கோஆர்டினேட்டர் அவர்களே, நான் உங்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன்.
தம்பி காலைல அஞ்சு மணிக்கு டீ வாங்கி கொடுத்து பத்தாது, இப்போ கொடுக்கணும். தம்பி காலைல அஞ்சு மணிக்கு டீ வாங்கி கொடுத்தா இப்போ கொடு.
நான் முதலில் நான் யார் என்பதை நான் உங்களுக்கு முதலில் பதிவு செய்ய வேண்டும். பிறகு உங்கள் போராட்டத்தினுடைய கோரிக்கை என்பதையும் நான் உங்களிடம் விளக்க வேண்டும். இந்தியா நாட்டுடைய சூழ்நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
டீ சாப்பிடலாம்.
நமது மண் எப்படிப்பட்ட மண் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலையும் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஆண்டவன் நடராஜன் நம்மளை காப்பாற்ற மாட்டார். நீங்கள் போராடினால் மட்டும்தான் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். என்னுடைய நான் என்னுடைய ஊர் வந்து சிதம்பரம். நான் பணிபுரிவது Bsnl நிறுவனத்தில் கடலூரில் பணிபுரிகின்றேன். முப்பத்தாறு ஆண்டு காலமாக நான் புகை வண்டியிலே சென்று கொண்டிருக்கின்றேன். ஒரு முறை கூட நான் என் சொந்த ஊருக்கு வரணும்னு விரும்பியதே கிடையாது உங்களை போன்று. இருந்தாலும் கூட நான் ரசித்து என்னுடைய ரயில் பயணத்தை பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் அலுவலகத்தில் எந்த நிலையில் சேர்ந்தனோ அதே நிலையில் தான் முப்பத்தாறு ஆண்டு காலமும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்பதில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நான் இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நான் படிக்கவில்லை. நான் அரசாங்க கல்லூரி விருதாச்சலம் கல்லூரியிலும் சென்னையினுடைய மாநில கல்லூரியிலும் படித்தவன், எம்காம் படித்தவன். நான் அலுவலக கண்காணிப்பதாக கடலூருடைய பிஎஸ் நிறுவனத்தில் ஒரே கட்டடத்தில் முப்பத்தாறு ஆண்டு காலம் பணிபுரிகின்றேன். நான் சார்ந்திருக்கின்ற தொழிற்சங்கம் இந்திய நாட்டுடைய வரலாற்றில் மிக முக்கியமான தொழிற்சங்கம். ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் முன்பு துவங்கப்பட்ட தொழிற்சங்கத்தினுடைய என்எஃப்டி என்று சொல்லக்கூடிய தேசிய தொழிற்தொடர்பு ஊழியர் சங்கத்தினுடைய தேசிய செயலராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நான் இந்த மண்ணை சார்ந்தவன் என்பதனால் நான் மிக இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியை பற்றி மிக நேசிக்கக்கூடியவன். என்னுடைய சமீபத்தினுடைய மாநில மாநாடு மார்ச் ஆறு ஏழு வாண்டியார் மன்ற திருமணத்தில் நடைபெற்றது. அன்றைக்கு கூட நான் தோழர் குமாரவிடம் சொன்னேன், எங்களுடைய கோரிக்கை முழக்கங்களில் உங்களுடைய படத்தெல்லாம் போட்டு தான் நான் கோரிக்கை சட்டிகள் வைத்திருந்தோம். நீங்கள் எவ்வாறு பார்த்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆகையால் இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி என்பது ஒரு வரலாற்று மிக்க ஒரு யூனிவர்சிட்டி. நூறு ஆண்டுகளை கடக்கப் போகின்ற, நூறு ஆண்டுகளை வர இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகம். ஆனால் நாலாயிரத்து முந்நூறு பேர் இன்றைக்கு வெளியே சென்றிருக்கின்றார்கள். ஆனால் என் நண்பர் பிரபாகரன் வேதனைப்பட்டது போல நிறைய தோழரை திரட்ட முடியவில்லையே, நிறைய தோழருக்கு இன்னும் ஆத்திரம் வரவில்லையே, கோபம் வரவில்லையே என்ற கோபம் இருப்பது என்பது நியாயம்தான். இருந்தாலும் நாம் இன்னும் பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சூழ்நிலையில் நீங்கள் திரும்பி வர வேண்டுமா, இல்லை இருக்கிற இடத்தில் செகண்ட் சிட்டிசனில் இரண்டாவது குடிமகனாக இல்லாமல் முதல் தர குடிமகனாக மாற வேண்டுமா? அதுதான் நான் எல்லாருக்கும் நான் நீண்ட நேரம் உரையாற்றக்கூடியவன் தான். நான் தமிழையும் ஆங்கிலத்திலும் நீண்ட நேரம் உரையாற்றக்கூடியவன். ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்படி போன்ற கவலைகள் இருக்கின்றன. காரணம், நீங்கள் அண்ணாமலை கழகத்தில் மிக சொகுசாக பணிபுரிந்தவர்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டன. உங்களை விட நாங்கள் மிகவும் சிரமத்தில் இருக்கின்றவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலேயே ஓவோ என்று சொகுசாக வாழ்ந்தவர்கள் நாங்கள், அதிகாரமிக்கவர்களாக வாழ்ந்தவர்கள் நாங்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய நிலைமை என்ன என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த அரங்கில் நீங்கள் நூறு பேர் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நான் கருதுகின்றேன் பத்து பேர் கூட என்னுடைய Bsnl சேவையை பயன்படுத்தியிருக்க மாட்டீர்கள், வைத்துக் கொண்டிருக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகின்றேன்.
சவுண்டு அதிகமாக இருக்கும்.
காரணம், ஒரு அரசாங்க ஊழியராக கூடிய நீங்களே எங்களுடைய சேவையை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் எங்கே செல்கின்றோம் என்பதை முதலில் பார்க்க வேண்டும்.
இல்லை இல்லை, சவுண்டு அதிகமாக இருக்கும்.
காரணம், தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற தொழில்நுட்பம் மாறவில்லை என்று சொன்னால் அது Bsnl மட்டுமல்ல, எந்த நிறுவனமும் உங்கள் நிறுவனம் போன்று மாறிவிடும் என்பதற்கு உதாரணம் வேறு எங்கேயும் இல்லை. எங்கள் நிறுவனம் அரசு துறை நிறுவனமாக இருப்பதின் காரணமாக அது அரசாங்கம் தான் அந்த பொருள் உதவியை, அந்த டெக்னாலஜியை வழங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் ஒரு மாற்றாந்தாய் போக்கின் காரணமாக தான் இன்றைக்கு டெக்னாலஜி இன்னைக்கு ஃபோர்த் இன்னைக்கு ஃபோர் ஜியும் இல்லை, ஃபைவ் ஜியும் இல்லை, த்ரீ ஜியும் இல்லை. அதே நிலைமை தான் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கும். இல்லை, வாட்டர் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு நிலைமையும் அதுதான். தொழில்நுட்பத்துக்கு ஏற்றவாறு இந்த இதை மாற்றிக்கொண்டிருக்க வேண்டும். நூறு ஆண்டுக்கு முன்பு இருபது லட்சம் கொடுக்கப்பட்டது. இரு இருபது லட்சம் தான் நூறு ஆண்டுக்கு முன்பு. இன்றைய போல இல்லை. அன்று இருந்த குடைவுள்ள மரியாதைக்குரிய கெட்டியார் அவர்கள் இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து அரசாங்கத்திடம் கொடுத்து யூனிவர்சிட்டி வரலாறு இது. இது நூறு ஏக்கர் நிலம், சாதாரண ஏக்கர் இல்லை. இந்த ஏக்கர் நிலத்தை எடுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம ஊரில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் முயற்சி பண்றாங்க. ஏதோ நம்மளை காப்பாற்றணும், இங்க அரசியலை புகத்தணும் அப்படிலாம் யாரும் நினைக்கல. இன்னைக்கு அரசியல்வாதி என்ன நினைக்கிறாங்கன்னா, யாரெல்லாம் கப்பல் வச்சுக்கணும் அவன் கப்பல் துறை மந்திரியா இருக்கிறான், கப்பல் வச்சிருக்கணும் அவன் கப்பல் துறை மந்திரியா இருக்கிறான், எவன் பெட்ரோலியம் வச்சுக்கிறான் அவன் பெட்ரோல் துறை மந்திரியா இருக்கிறான், எவன் பஸ்லாம் வச்சுக்கிறான் போக்குவரத்து துறை மந்திரியா இருக்கிறான், எவன்லாம் கல்லூரி வச்சிருக்கணும் அவன் கல் அவன் தான் எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்கிறான். அப்ப எப்படி இருக்கும் இன்னைக்கு நிலைமை? அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அரசியலுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்க இவ்வளவு நாள் ஓடினாங்க. நீங்க என்ன நினைச்சாங்க? இப்ப நான் சமீபத்தில் நான் எந்த விதமான அதிகமான வெளியெல்லாம் வரதில்லை. இங்க வாரத்துக்கு ஒரு முறை வருவேன். இந்த சந்தைன்னு ஒண்ணு நடக்குங்க, சும்மா ஒரு சந்தைக்காக பார்ப்பதற்காக வருவேன். அப்போதான் நான் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளேயே வந்திருக்கிறேன். நான் அதெல்லாம் அதிகமாக வரதில்லை. ஆனால் இந்த இந்த ஐயப்பன் கோயில் ஒன்று இருக்குங்க. இங்கே நம்முடைய மகர ஜோதி போது இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியுடைய வளமாக இருந்த காலம் வந்து நேற்று இந்த ஆண்டுக்கு முன்பு வரை கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. இந்த முறை திராட்சை கொடுக்கறதுக்கோ ஒரு முந்திரி பருப்பு கொடுக்க கூட ஆள் இல்லை. அப்போ ஒரு சாதாரண நம்ம ஐயப்பங்களுடைய அந்த அருள் கூட பணம் இருந்தால் தான் அங்கே அருள் பிரசாதம் வழங்கப்படுது. அந்த நிலைமைக்கு நம்ம அண்ணாமலை யூனிவர்சிட்டியுடைய ஐயப்பன் கோயில் மாறி இருக்குது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ தொழில்நுட்பத்துக்கு ஏற்றவாறு யூனிவர்சிட்டி மாறிச்சானா? மாறல.
காரணம் இன்னைக்கு என்ன அப்படிதான் மாறி இருக்கணும். இப்போ எப்படி Bsnl டெக்னாலஜி ஏற்றவாறு மாறலையோ, அதுக்கு பிறகு நீங்க எப்படி Bsnl நீங்கள் புறந்தள்ளினீரோ, அதே போலதான் இங்கே தொழில்நுட்பங்கள் மாறாத பொழுது மக்கள் இதை நிராகரித்து விட்டார்கள் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இங்கே பல தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. அப்ப தொழிற்சங்கம் என்பது மிக மிக முக்கியம். The right man should be in right place. சரியான நபர் சரியான இடத்தில் இருந்தால் மட்டும்தான் தொழிலாளி கோரிக்கை சரியான நோக்கி செல்லும். துரதிருஷ்டம் சரியான நேரத்தில் உங்களுடைய தலைவர் புறக்கணிக்கப்படுவதாக நான் கருதுகின்றேன் நான் கருதுகின்றேன் நான் உள்ளுக்குள்ளே செல்ல விரும்பல. இன்னைக்கு அது மிக முக்கியமான அஜெண்டா இல்லை. இன்னைக்கு ஒற்றுமைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு இருக்கின்ற அதிகாரிகளாக இருந்தாலும், ஊழியராக இருந்தாலும், பிரயாசராக இருந்தாலும், அல்லது சேவகராக இருந்தாலும் ஒரே கொடையின் கீழ் ஒன்றுபடுத்த வேண்டும். அவர் கலர் is ஒன்று ரெயின்போ, அது எந்த கலராலும் இருக்கலாம். ஆனால் ஒரு நிலைப்படுத்தணும் என்று சொன்னால்தான் கோரிக்கையை ஒரு நிலைப்படுத்த முடியும், கோரிக்கையை நாம் கொண்டு செல்ல முடியும். இந்த கோரிக்கை அவர்கள் எளிதாக வெற்றி பெற முடியுமா என்று சொன்னால் இது நல்ல நேரம், நல்ல வாய்ப்பு. இது புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப உங்களுக்கு மிக அடிப்படையான பிரச்சனை இப்போ நான் நான் பார்த்தேன், முன்னாடி பார்க்கின்ற போது மூணு நாளுக்கு முன்பே இந்த அந்த அரங்குக்கு வந்தேன். ஒரு இரவு ஒரு ஏழு மணி வாக்கில் வந்தேன். ஒரு நாலு பேர் தோழர் இருந்தாங்க. தோழர் குமாரவேலை மட்டும் பார்த்து, பிரபாகரனை பார்த்து வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க. அதில் ஒரு பெரியவர் சொன்னாரு, நம்ம ஐயா தான் நினைக்கிறேன், என்ன தலையில இருக்கோ அதுதானப்பா நடக்கும்னு சொன்னாரு. தலையெழுத்தை மாற்றுவது தான் தொழிற்சங்கத்துடைய கடமை என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பது போவதற்கு வேண்டுமானால் பிரபாகரன் என்றால் காவி வேஷ்டி கட்டியிருக்கலாம். ஆனால் நாம் காவிக்கு எதிரானவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. காரணம், எந்த நேரத்திலும் காவிகள் நம்மை ஆட்சி செய்துவிட அனுமதிக்க கூடாது என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நாம் எந்த ஆட்சி இருக்கிறார்கள் என்பது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ட்ரேட் அஜெண்டா சொன்னால் we should not eliminate any prime minister of India, any chief minister of state. நம் முதலமைச்சரையோ அல்லது பிரதம மந்திரியோ நீக்குவது நம்முடைய நோக்கம் அல்ல. மாறாக நமது கோரிக்கையை வெற்றி பெற வைக்க வேண்டும். நமது கோரிக்கைக்கு அர்த்தம் தரப்பட வேண்டும். நான் எந்த கட்சியினாலும் இருக்கலாம், நான் எந்த அரசியல் சார்ந்த கட்சியினாலும் இருக்கலாம், எந்த கொள்கைகளையும் பின்பற்றலாம். ஆனால் என்னுடைய கோரிக்கை முதன்மையானது. ஜாதிகளை, மதங்களை, மொழிகளை கடந்து வர்க்க சிந்தனை வரும் என்று சொன்னால் எந்த கோரிக்கையும் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோப்பா இன்னைக்கு இருபத்தஞ்சாவது நாள், நீங்க வெக்ஸ் ஆயிடக்கூடாது. இந்தியா நாட்டுடைய சுதந்திர போராட்டம் நூறு ஆண்டுகள், இந்தியா நாட்டு சுதந்திர போராட்டம் நூறு நூறு நாள் நூறு ஆண்டுகள் நடைபெற்றிருக்கின்றது. அன்றைக்கும் அன்றைக்கும் நம்ம தாத்தா பென்ஷன் வாங்கல, பென்ஷன் வாங்கல. காரணம், நாம தாத்தா சுதந்திர போராட்டத்துக்கு போல. முப்பது கோடி பேர்ல அன்னைக்கு ஒரு கோடி பேர் கூட போல. அது என்ன, பிடல் காஸ்ட்ரோ புரட்சி பண்ணும்போது கூட பதினெட்டே பேர் தான் போனாங்க, வெறும் பதினெட்டு பேர் தான் போனாங்க. நாலாயிரம் பேரும் வருவாங்கன்னு நினைச்சு நம்ம போராட்டம் பண்ண முடியாது. அவங்க மனசுல ஆதரவு கொடுப்பாங்க, மனசுல என்ன இருக்கும், பல வேலை இருக்கும், பல சிரமம் இருக்கும். ஓய்வு நாள் மே தினம் நீங்கெல்லாம் போய் ராஜேந்திர சிலைக்கு மாலை போட்டாங்க இல்லையா? மே தினத்துல ரொம்ப நல்ல வாழ்த்து சொல்லணும். ராஜேந்திரனுடைய வரலாறு சொன்னால் அரசியல் வெளியே வந்துடும், சொல்ல முடியாது, இந்த இடத்துல சொல்ல முடியாது இல்லையா? அப்ப நீங்க மே தினம் என்றால் என்ன நினைக்கிறோம் நம்ம? ஒரு ஓய்வு நாள், லீவு நாள்.
நல்ல நேரம் மத்திய அரசுக்கு எனக்கு விடுமுறை இல்லை, நல்ல நேரம். என்ன கொடியேற்றத்துக்கு நாலு பேர் வருவாங்கன்னா அது கூட வர மாட்டாங்க இல்லையா? மத்திய அரசு நல்ல நேரம் விடு, பொங்கலுக்கு லீவ் இல்லை, நியூ இயருக்கு லீவ் இல்லை, மேடேக்கு லீவ் இல்லை. அப்ப மே தினத்துடைய வரலாறை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம இதே இதே மாதிரி தான் நீங்க எப்படி இங்க உட்காந்துக்கிறாங்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தஞ்சையின் தஞ்சையினுடைய மாநகரில் மேரிஸ் கார்னர் ஒரு பகுதி இருக்கு, உங்களுடைய தொலைபேசி நிலையம் இருக்கு. இதே மாதிரி இன்னும் வெயில், இப்பயாவது நீங்க நல்லா ஷாமினா இருக்கு, ஷாமினா போறது கூட கஷ்டப்பட்டோம்னு சொன்னாரு, அனுமதிக்கலைன்னு சொன்னாரு. காரணம் நம்ம காவல்துறை நண்பர், என்னுடைய நண்பர் தான் இங்கே இன்ஸ்பெக்டரா இருக்கார், மிஸ்டர் அம்பேத்கர். அவர் அவரு நல்லவர் தான், ஆனால் நல்லவராக இருக்கக்கூடாதுன்னு செய்கிறது நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அப்ப அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மேரிஸ் கார்னருடைய அந்த தஞ்சையிலுடைய நண்பர் தோழர் ஜெகனுடைய ஒன்னாம் மூணு ஒரு ஃபயர் ஆச்சு இந்தியாவில், ஒரே இடத்துல ஃபயர் ஆச்சு, இந்தியா ஃபுல்லும் ஃபயர் ஆகி மிகப்பெரிய புரட்சியை மாற்றத்தை இந்தியாவில உண்டு பண்ணியது சாதாரண இந்த மாதிரி போராட்டங்கள் தான். நிச்சயமா கவலைப்படாங்க, இந்த போராட்டம் ஃபயர் ஆகும். உங்களை பேசல, பேச வைக்கல, இல்லை பேச வைக்கப்படும். இது தேர்தல் காலம். நீ ஜனநாயகத்தில் யாரையும் நிராகரித்து விட முடியாது, நம்மளை நிராகரிக்க முடியாது. நம்மளுக்கு என்ன ஆசை, நம்மளை யூனிவர்சிட்டியா கேட்கணும். நம்ம யூனிவர்சிட்டியை கேட்கல, நம்ம யூனிவர்சிட்டியில எந்த சொத்தையும் கேட்கல. எனக்கு அடி முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும், இது என்னுடைய அடிப்படையான உரிமை, என்னுடைய பேசிக் ரைட். நான் பென்ஷன் வாங்குவது, நான் கிராஜுவேட்டி வாங்குவது, லீவ் என்கேஷ்மெண்ட் வாங்குறது it's my basic right. நான் ரிட்டையர்மெண்ட் ஆன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என் கணக்குல வந்து கிரியேட் செய்யப்பட வேண்டும். இதானே கோரிக்கை வைக்கிறோம், வேற ஒன்றும் கோரிக்கை வைக்கல. நான் உடனே கடலூர் இருந்து பிரபாகரன் இங்க இங்கே கேட்கிறாரு இல்லையா, கேட்கல. இல்லை இப்ப தலைவர் குமார் அவர்கள் பரவாயில்ல, நான் என்னோட கேட்டேன், நீங்கள் இருக்கிற சொகுசான ஒரு போல் தான் தோன்றுகிறது, பிடபிள்யூடி நீங்கள் சிதம்பரத்தில் இருப்பதாக கேள்விப்படுகின்றேன்னு சொன்னேன் இல்லையா? எங்க இருக்கிறது முக்கியம் இல்லை, நிறைவாக இருக்கிறோமா? அவங்க நீங்க நினைக்கலாம் சிதம்பரத்தில் இருக்கிறாருன்னு, இங்க எப்படி இருப்பாங்க? செகண்ட் சிட்டிசனாக இருக்கிறார். அங்க எப்படி அவருக்கு மதிப்பு இருக்கும்? அது அந்த பணி புரிஞ்சாதான் தெரியும். காரணம், சமமாக மதிக்க மாட்டார்கள். ஒரே கேடரா கூட இருக்கும், ஒரே குரூப் டி கேடரா இருக்கும், ஒரே குரூப் சி கேடரா இருக்கும். இருந்தாலும் கூட அவங்க சொல்லுவாங்க, நீங்க நியூஸ் வந்து ஏன் போஸ்ட் ஆக்குபை பண்ணிட்ட, ஏன் ப்ரொமோஷன் ஆக்குபை பண்ணிட்டுன்னு இன்னைக்கு பேச்சு ரெண்டாம் தரம் பேச்சு நாலாம் தரம் பேச்சு நடைபெறும். இதற்கு காரணம் என்ன? காரணம், நாம் இப்ப நாங்க வந்து கடுமையா பாதிக்கப்பட்டோம். சாதாரண பாதிப்புலாம் நினைக்காதீங்க. நான் இப்ப இன்னைக்கு வந்து நான் கம்பீரமா நிக்கிறேன். இப்ப என் கூட ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க. இப்ப நிறைய பேர் ஓடிட்டாங்க, எங்க நிறைய பேர் ஓடினாங்க தான். ஆனா அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, அரசாங்கம் ஓடுனா டக்குன்னு ஓட வைக்க மாட்டான், ஓடுற மாதிரி சூழ்நிலையை உருவாக்குவான். என்ன பண்ணா, இப்ப உங்களுக்கு சம்பளம் கடைசி முடிய கொடுத்தான். நீங்க வெளியே ஏற்ற முடியும், உங்களை வெளியே தள்ளுற முடியும், சம்பளம் பிரபாகரன் சென்னைக்கு அனுப்புற முடியும், சம்பளம் கொடுத்தான்னு அமிச்சான். எங்க என்ன பண்ணா சம்பளமே கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஊதியம் வழங்கவில்லை. ஊதியத்தை மூணு மாசம் தள்ளி போடுவான். இபிஎஃப் பிடிச்ச அமௌண்ட்டை கட்ட மாட்டான், பிஎல்ஏ கட்ட மாட்டான், சொசைட்டி பணத்தை கட்ட மாட்டான், டெஃபால்டர். பேங்க் கட்ட மாட்டான், டெஃபால்டர். ஸோ கிரீப்பிள், பினான்சியல் கிரீப்பிள் நெருக்கடியை உண்டு பண்ணான். அதுக்கு பிறகு சொன்னா, நீங்க உங்களுக்குலாம் நான் விஆர்எஸ் தரேன், வாலண்டரி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் தரேன். அது பேர் என்ன? வாலண்டரி ரிட்டையர்மெண்ட், விருப்ப ஓய்வு.
தரேன்னு சொன்னான். தொழிற்சங்கம் நாங்கள் அமைதி காத்தோம். பெரிய தொழிற்சங்கம் இந்தியா நாட்டுடைய இந்தியாவில் இருக்கின்ற தொழிற்சங்கத்தில் ரெண்டு தொழிற்சங்கம் தான் பெரிய தொழிற்சங்கம். ஒன்று ஒன்று என்எஃப்டிஇ, ஒன்று ஏபிஏ வங்கி ஊழியர் சங்கம். ஸோ பவர்ஃபுல் ஆர்கனைசேஷன். சுதந்திர போராட்டத்தில் நேராக பங்கு பெற்றவருங்க. இன்னைக்கும் தொடர்ந்து போராடி கொடுக்குறாங்க. இப்போ கூட இருபதாம் தேதி ஸ்ட்ரைக் பண்ண போறோம், இருபதாம் தேதி ஸ்ட்ரைக் பண்ண போறோம். ஆமா, இருந்தாலும் கூட ஆனால் நாங்கள் யாரும் விஆருக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்ல முடியாத சூழ்நிலையில் தள்ளப்பட்டோம் என்பதையும் கசப்பான உண்மையை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ண விரும்புகிறேன். ஆனால் தொழிலாளிகள் அவன் நினைச்சான் முப்பதாயிரம் பேர் போனா போதும் நினைச்சான், எழுபத்தி நாலாயிரம் பேர் வெளியே போனாங்க. எழுபத்தாயிரம் பேர் வெளியே போனாங்க. போன பிறகு என்ன பண்றது? ஆனா ஒன்னே ஒண்ணு செஞ்சான் அந்த அரசாங்கம். எவ்வளவு மோசமான அரசாங்கம் பாருங்க. அன்னைக்கு வந்து நம்ம அண்ணாமலை இருக்கிறதுலயே இஹெச்ஆர் சைட்டுன்னு சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா ஹை ரெவன்யூ சைட்டுன்னு பேர், டவர் இருக்கும். நம்ம கடலூர் மாவட்டத்திலே நம்ம அண்ணாமலை நகருடைய சைட்டு தான், டவர் தான் அதிகமான வருவாய் தரக்கூடிய சைட்டு. அந்த சைட்டு கூட நாங்கள் மின்சார பில்லு கட்ட மாட்டோம், அந்த சைட்டு கூட டீசல் ஊற்ற மாட்டோம், எக்ஸ்சேஞ்சு மின்சார பில்லு கட்ட மாட்டோம், அதுக்கெல்லாம் நிதியாக கொடுக்க மாட்டான். அது விஆர் போன எல்லாருக்கும் பல லட்சம் ரூபாய் கொடுத்து காசு கொடுத்து in addition to the terminal benefit கொடுத்து எல்லாரும் வீட்டுக்கு அமிச்சான். காரணம், அரசாங்கத்தோட கொள்கை என்று சொன்னால் நிறுவனத்தை காக்க வேண்டிய பொறுப்பு அல்ல, மாறாக இந்த நிறுவனத்தை அப்படியே ஜியோட்ட கொடுப்போமா, அப்படியே அதானிட்ட கொடுப்போமா என்று நினைக்கக்கூடிய சிந்தனை போக்கு இந்தியாவில் ஒரு இருபது ஆண்டு காலமா நடக்குது. இருபது ஆண்டு காலமா நடக்குது. நானும் பிஜேபி மட்டும் தான் குறை சொல்லலாம்னு நினைக்க வேண்டாம். இது இருபது ஆண்டு காலமா நடக்குது. அதுக்கு அடிப்படை காரணம் உலகத்தின் தாக்கம், இங்கேயும் தாக்கம் வருது. அதை எதிர்கொள்ள அளவுக்கு கேள்வி யாரு கேட்கணும்? ஸோ பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கணும். இங்க யாரை கேள்வி கேட்கணும்? தொழிற்சங்க தலைவர்கள் கேள்வி கேட்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? சரியான தொழிற்சங்க தலைவர் நம்ம தேர்ந்தெடுக்கிறது நம்ம கடமை. நம்ம தான் நினைக்கிறோம், அது செய்யறது இல்லை. நம்ம நினைக்கிறோம் என்னையா ஒரு ஓட்டு தானையா, யார் வந்தா ராமாண்டான்னா ராமா ஆண்டான்னா நம்ம நினைக்கிறோம். அது பின்விளைவு தான் நீங்க சந்திக்கிறாங்க. நாங்களும் அப்படிதான் சந்திக்கிறோம். Right man should be right பிளேஸ்ல இருக்கணும். யார் பாராளுமன்றத்தில் இருக்கப்பட வேண்டும்? ஆட்சிக்கு வராமல் இருக்கலாம், ஆனால் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தொழிலாளருடைய உரிமையை கேட்கக்கூடிய தகுதிப்படுத்த தலைவர்கள் இருக்கப்பட வேண்டும். துரதிருஷ்டம் அஞ்சே பேர் இருக்கிறோம். இன்னைக்கு இந்தியா நாட்டுடைய பாராளுமன்றத்தில் அஞ்சே பேர் தான் இருக்கிறோம். அஞ்சு பேர்ல ஒருத்தர் தான் இங்க சிதம்பரம் வந்திருந்தார். மரியாதைக்குரிய காம்ரேட் சுப்ராயன் கான் திருப்பூர் கான்ஸ்டியூன்சி எம்பி இங்க மாநாட்டுக்கு வந்திருந்தார். இவங்க பிடபிள்யூடி கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கியிருந்தார். இந்த கோரிக்கை எல்லாம் அவர்கிட்ட மார்ச் மாசம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நான் கூட டிராஃப்ட் கொண்டு வந்து தரேன், காப்பி டிராஃப்ட் எழுதி சிக்கான எழுதி முடிக்க முடியல, நாளைக்கு தரேன். நிச்சயமாக உங்களுடைய உங்களுடைய கோரிக்கை நான் நிறைய உள்வாங்கி இருக்கிறதுனால நிச்சயமா அந்த கோரிக்கையை நம்ம மேலே கொண்டு போவோம், சந்தேகம் இல்லை. இப்போ அடிப்படை கோரிக்கை என்னன்னு சொன்னால், முதல் கோரிக்கை டெர்மினல் பெனிஃபிட்ஸ் அந்த மாசத்துல கொடுக்கணும். ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நீ கொடுக்குறான், ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கறதுல அது கொடுக்கலாமா வேண்டாமா நினைக்கிறான், மீண்டும் திருப்பி இங்கே அனுப்புறான். அது இருக்கவே கூடாது. ரிட்டையர்மெண்ட் என்ன ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு இஎல் என்கேஷ்மெண்ட் கொடுத்துரு, சம்பளத்தோட லாஸ்ட் பேன்றனால சம்பளத்தோட சேர்த்து போடு, அந்த வங்கிக்கு போட்டும். கிராஜுவேட்டியை அடுத்த மூணு நாள்ல கொடு, கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷனை அடுத்த மூணாம் நாள்ல கொடு, பென்ஷனை ஒரு மாசத்துல கொடு. இதுதான் அடிப்படையான கோரிக்கை. நம்ம ஆளுங்களுக்கு என்ன இப்ப சந்தேகம்? ஏய்யா எங்களுக்கு தான் பென்ஷனே இல்லையே, இப்போ பிரபாகரன் என்ன நினைப்பாரு? நான் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு வந்திருப்பாரு. எனக்கு தான் பென்ஷனே இல்லையே, எனக்கு பென்ஷன் வந்தானே, எனக்கு கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் வந்தா நினைப்பாரு. நினைப்பார்ல. இப்போ உங்கள்கிட்ட டிஃப்ரெண்டான கோரிக்கை இருக்கும். ஒரு ஆளுங்க ரெண்டு கோரிக்கை இருக்கும் மனசுல. அப்ப எல்லா எல்லாத்தையும் தலைமை ஒருங்கிணைச்சு தான் கொண்டு போவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இப்ப இவருக்கு என்ன கோரிக்கை மனசுல தோணுன்னு சொன்னா என்ன தோணும்? இப்ப மத்திய மாநில அரசு தேர்தலை சந்திக்க போகுது. இப்ப அவங்க முடிவு பண்ண போறாங்க. அது யூபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ முடிவு, ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ண போறாங்க. நான் நினைக்கிறேன் நிச்சயமா அதை வந்து அவங்க யூபிஎஸ்ஆ முடிவு பண்ண போறாங்க. U P S is something better than N P S. புரிஞ்சுக்கிட்டீங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்துக்கு பிறகு வேலை, நான் ரெண்டாயிரத்துக்கு முன்பு வேலைக்கு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முப்பத்தாறு ஆண்டுகள் நான் பணிபுரிகிறேன். நான் I am getting, நான் வந்து சேலரி வாங்குறது B S N L. I am getting pension from Government of India. அப்போ எனக்கு எந்த கவலையும் இல்லை இல்லையா? ரெண்டாயிரத்துக்கு பிறகு எந்த வேலைக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு நிலைமை என்ன? ஒன்லி அவங்க இபிஎஃப் மட்டும்தான் மேக்ஸிமம் பென்ஷன். எனக்கு மினிமம் பென்ஷன் பதினஞ்சாயிரம் ரூபாய், அவங்களுக்கு மேக்ஸிமம் பென்ஷன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். புரிஞ்சுங்க. இவன் வந்து ஒரு ஜெனரல் மேனேஜரா இருப்பாரு, நான் ஒரு குமாஸ்தாவா இருப்பேன். ஆனா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மேக்ஸிமம் பென்ஷன். இப்ப இதே நிலைமை தான் பிரபாகரனுக்கு. பிரபாகரன் நினைப்பாரு, நான் என்பிஎஸ் நியூ பென்ஷன் ஸ்கீம் இருக்கிறேன். நியூ பென்ஷன் ஸ்கீம்னா என்னன்னே தெரியாம நம்ம இருக்கிறோம். பணம் பிடிக்கப்படுதா, பணம் செலுத்தப்படுகின்றா யாருக்கும் தெரியாது. அப்ப இது ஒரு முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கை நீங்க நீங்க பார்க்கணும். இப்ப என்ன வரணும், அந்த யூபிஎஸ் சம்திங் பெட்டர். உங்கள்கிட்ட வந்து பிடிச்சாலும் கூட உங்கள்கிட்ட வந்து பிடிச்சாலும் கூட அது வந்து மினிமம் பென்ஷன் அஷூர் பண்ணுது, மினிமம் ஃபேமிலி பென்ஷன் அஷூர் பண்ணுது. டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனால் நல்ல நிறைவான பென்ஷன் கொடுக்குது. அப்ப அந்த யூபிஎஸ் வேணும்னு சொன்னால் என்ன என்ன முடிக்கணும்? நீங்க அப்சார்டு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எம்ப்ளாயோ மாறணும். இப்ப நீங்க அப்சார்டு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எம்ப்ளாயின்னு சொல்லவும் முடியல, இல்ல நீங்க யூஜிசி கீழே வர யூனிவர்சிட்டி எம்ப்ளாயின்னு சொல்ல முடியல. நெய்தர்னா ரெண்டுக்கு ரெண்டாம் கட்டமா மாறிக்கும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாதான் பிரபாகரனுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இப்ப நம்மளுக்கு ஒரு பென்ஷன் வரும். ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு வந்த இங்க ரீடிப்ளாய்மெண்டா இருக்கவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய பொறுப்பு தொழிற்சங்க தலைமைக்கு இருப்பதா நான் உணர்றேன். சும்மா அந்த கோரிக்கையும் நீங்க சேர்த்து தான் பேச போறாங்க, அதையும் சேர்த்து தான் எழுத போறோம். நிச்சயமாக ஜிபிஎஸ் யூபிஎஸ் கட்டாயம் வந்துடும். சந்தேகமே படாதீங்க, கவலைப்படாதீங்க, தவிர்க்க முடியாது. அப்படி தவிர்த்தார்கள் என்று சொன்னால் அரசாங்கம் தூக்கி எறியப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது என்பதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதான் யூபிஎஸ் வரலாறை பொறுத்தவரை. அடுத்தது என்னன்னு சொன்னா, ஒரு நண்பர் என் ட்ரெயின்ல வருவார். இன்னைக்கு வந்திருக்காரா இல்லைன்னு தெரியல. அவர்கிட்ட சொன்னேன், நான் பத்தரை மணிக்கு கூட இங்க வரேங்க. நான் என் ட்ரெயின்ல வரும்போது நிறைய பேர் அண்ணா யூனிவர்சிட்டி எம்ப்ளாயி நிறைய பேர் வருவாங்க, பத்மினி இல்லாதான் நிறைய பேர் வருவாங்க. நிறைய கிட்டத்தட்ட ஒரு நான் நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன். நிறைய எல்லாம் வருவாங்க, எல்லாம் சொகுசா வீட்டில் இன்னைக்கு இருப்பாங்க, வருவாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சம்பளத்தை நிறுத்தினா தானே வருவாங்க. இன்னும் நிறுத்தல இல்லை, இன்னும் நிறுத்துற அளவுக்கு இன்னும் போகும், இன்னும் போகும். அரசாங்கம் ஒரு கட்டத்தில் போகும், போகாதெல்லாம் நினைக்காதீங்க, எல்லாம் போகும். ஆமா. அப்ப என்னாச்சுன்னா அவங்க அவங்க என்ன கேட்பாங்கன்னா, அது ஒரு நண்பர் பேர் மறந்து போச்சு. அவர் வந்து பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி பக்கத்தில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறாரு. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறாரு, பேர் தெரியல. அவர் ஒரு அடிப்படையான கோரிக்கை சொன்னார், ஏன் நீங்க வந்து ஜூனியரை மாற்ற வேண்டும், ஏன் நீங்க சீனியரை மாற்றக்கூடாது என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், லெவனோ ஏன் சீனியரை மாற்றக்கூடாதுன்னு கேட்டார். நான் சொன்னேன், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ரீடெப்ளாய்மெண்ட் இன்னைக்கு நேற்று நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் புதுசு. இந்தியா ரீடெப்ளாய்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நாள் நடக்கிறது தான், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அப்போ அந்த ரீடெப்ளாய்மெண்ட்ல வந்து சம் சர்டன் பிரின்சிபல்ஸ் இருக்கு. எந்த பிரின்சிபலையும் உங்க யூனிவர்சிட்டி ஃபாலோ பண்ணலை. அதுக்கு காரணம் வந்து நீங்க தான். காரணம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது துரதிருஷ்டவசமாக யார் இதை பற்றி நன்கு தெரிந்திருந்தார்களோ, யார் நன்கு உணர்ந்திருந்தார்களோ, யார் அது பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களோ அவர்களால் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இதுக்கு அண்ணாமலையினுடைய பல்கலைக்கழக ஊழியர்கள் தான் காரணம் ஒழிய நிர்வாகம் காரணம் அல்ல. அப்ப அங்க போயிருந்தா என்ன கோரிக்கை வைக்கலாம் அவரு? இங்க எவ்வளவு போஸ்ட் தேவை? இப்ப நீங்க நானும் குற்றவாளியாங்க? நீங்க நானும் குற்றவாளி. நம்ம ஒரு குற்றம் பண்ணிருக்கிறோம், அதை நான் கடைசியா முடிக்கிறேன். சொன்னா நீங்க கோச்சிப்பாங்க இல்லையா? எப்ப நீங்க நானும் நேரடியான குற்றவாளி இல்லை. இங்க லஞ்சம் இருந்ததா? காரணம் நிர்வாகத்தில் லஞ்சம் இல்லை. நம்ம தனிநபராக கொடுத்துருப்போம், அதுதான் நிர்வாக ரீதியா மிகப்பெரிய இங்க சீர்கேடு இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, சீர்கேடு இல்லை, நிர்வாக ரீதியாக சீர்கேடு இல்லை. இல்ல செட்டியார் வாங்கி சாப்பிட்டு பையில போட்டாரா? பெரியவரும் போல, கீழே இருக்கிற ஜூனியரும் ஐயப்பனும் போல, யாரும் போல, அதுவும் போடல. ஆமா, இல்ல நேரடியாக அரசியல் வகையில் உள்ள வந்து பூந்து போனோம், அதையும் இல்லை. என்ன நடந்தது இங்க? என்ன சொல்ல பண்றீங்க? நம்முடைய ஸ்டேட் ஆடிட் முதல் குற்றவாளி நம்முடைய ஸ்டேட் ஆடிட் தான். இவங்க தான் ஆடிட் பண்றாங்க. என்ன இருக்குது சாங்ஷன் போஸ்ட், என்ன ஒர்க்கிங் போஸ்ட் ஸ்ட்ரென்த் என்ன? அப்போ மோர் தென் சாங்ஷன் போஸ்ட் மேல ஒர்க்கிங் ஸ்ட்ரென்த் வந்ததுக்கு காரணம் யார்? நான் வேலை கிடைக்கல, ஏன் நான் காசு கொடுக்க தான் செய்வேன். என் சமூக பிரச்சனை அது. நான் இப்போ பிரபாகரன் பொண்ணு உடனே எப்படி கொடுப்பாங்க? டிசில வேலை பார்த்துன்னு சொன்னா தானே கொடுப்பாங்க. அப்போ அவர் உள்ள வர வேண்டிய அவசியம், ஒரு ஏக்கர் நிலத்தை வித்து தான் வந்திருப்பாரு இல்லையா? அப்போ பிரச்சனை காரணம் தனிநபர் அல்ல. மாறாக நீங்க அந்த போஸ்ட்டுக்கு தகுந்தவாறு ஆட்களை ரெக்ரூட் செய்யவில்லை என்பதை ஆடிட் புரிஞ்சுங்க. ஆடிட் எப்ப? ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இந்த ஆடிட் பிரச்சனை இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து நீங்க அமைதி காத்துட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நீங்க வந்து இல்ல இல்ல இங்க உள்ள தொழிற்சங்கம் தான் காரணம், இங்க உள்ள எம்ப்ளாயி காரணம், இல்ல இங்க உள்ள விசி காரணம்னு சொல்லாதீங்க. அப்ப அரசாங்கம் தான் ஃபர்ஸ்ட் குற்றவாளி, முதல் குற்றவாளி அரசாங்கம், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு. அவங்களுடைய நேரடியான கட்டுப்பாடு தான் இருக்குது. அது அது தொ- அந்த கட்டுப்பாடு அவங்க தான், அவங்க தான் விசியை போடுறாங்க, அவங்க தான் எல்லாம் பண்றாங்க. அப்ப அந்த க- அவங்க தான் குற்றவாளியா மாறுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க? Over above staff, okay right. என்ன பண்ண ரீடெப்ளாய்மெண்ட்ல? இங்க குழந்தைங்க நிறைய பேர் படிச்சாங்க இல்ல, நிறைய படிச்சாங்க. நீங்க தான் நீங்க மட்டும் பாதிச்சு தான் நினைச்சிடாதீங்க. நீங்களாவது கொஞ்சம் படிச்சு உங்களுக்கு சம்பளம் வருது, நீங்க கடலூர் போறாங்க அல்லது இப்ப விழுப்புரம் போறாங்க, சென்னை போறாங்க. இது சுத்தி உள்ள வியாபாரத்தை பாருங்க. எவ்வளவு கடை இருந்தது, எவ்வளவு வீடு இருந்தது, எங்க நிலைமையை பாருங்க. நீங்க இருந்தாலும் எங்களுக்கு வியாபாரம், எங்க எங்களுக்கு எங்க ஆபீஸை பூட்டியாச்சுங்க. திரும்ப உங்களுக்கு நான் சிட்டில எங்க ஆபீஸ் ஒன்று இருக்கும், பூட்டியாச்சு. ஸோ இப்போ எல்லாமே சுற்றி சேமத்தை சுற்றி உள்ள எல்லா வணிகமும் ஸ்தம்பித்து விட்டது. கம்ப்யூட்டர் ஸ்தம்பிச்சிருச்சு, கம் ஆல்மோஸ்ட் இல்லை. அப்போ நாங்களும் இந்த மக்களும் பாதிச்சுக்கிறோம். அது மட்டுமா? அது மட்டும் இல்லை. பொதுவாக இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, எஜுகேஷன் வந்து இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி எஜுகேஷன் மாதிரி எஜுகேஷன் கிடையாது. இங்கே கூட நான் படித்து பார்க்கும்போது பார்த்தேன், இங்கே வந்து பெரிய பெரிய ஆர்வியிலேருந்து படிச்சிருக்காங்க. இங்கே ஆர்விலேருந்து படிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஆர்வி ஆர்வி வந்து மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். ஆமாம், President of India, defence minister எல்லாம் இருந்தவர். வந்து எல்லாம் படிச்சிருக்காங்க. கடைசியில் நம்ம சைலேந்திர பாபு இங்கே படிச்சிருக்காரு. அவரும் இங்கே தான் படிச்சிருக்காரு. அவரும் இங்கே தான் படிச்சிருக்காரு. இந்த யூனிவர்சிட்டிக்கு என்ன பெருமைன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் மொழி உணர்வு உள்ள ஒரு பல்கலைக்கழகம். நீங்கள் எவ்வளோ இருக்கலாம், எனக்கு என்னுடைய எல்லாத்தோட தலை சிறந்தது என் தாயை விட சிறந்தது என் தாய் மொழி என்பதை சொல்லிக் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு அக்கறை மறந்துடாதீங்க. தாய்மொழி மிக மிக முக்கியம். தாய்மொழி இல்லாம நீங்க எத்தனை நாள் நீங்க பெரிய அறிவுஜீவியா இருக்கலாம். நான் சிந்திப்பது என் தாய்மொழியை மட்டும்தான் சிந்திப்பேன். நான் தமிழ் தான் சிறந்துன்னு தான் சொல்லலை. நான் தெலுங்குல இருந்தா என் தெலுங்கு தான் தாய்மொழி, தெலுங்கு தான் சிறந்தது. நான் தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ் தான் சிறந்தது. நான் இந்தி தாய்மொழி இந்தி தான் சிறந்தது. என் தாய்மொழி எது? அந்த தாய்மொழி உணர்வை தூண்டியது இந்த பல்கலைக்கழகம் என்பதை நாம் பெருமையாக சொல்ல வேண்டும். நம்ம எங்க வேலை பார்த்தோம், எங்க படிச்சோம், திரு வரலாறு தெரியணும். அப்ப அந்த பல்கலைக்கழகத்தில் தான் நெருக்கடி. இங்க உள்ள எம்எல்ஏ இருக்கிறாங்க, மந்திரி இருக்கிறாங்க, எம்பி இருக்காங்க, எல்லாம் நம்ம நண்பர்கள் தான். ஐயா கே ஐயா பாண்டியன் மரியாதைக்குரிய தொல் திருமா இருக்கிறார், இங்க மந்திரி எம்ஆர் இருக்கிறார், எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் வெளியே இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பார். யார் கவலைப்படுவாங்க? உனக்கு நீங்க தான் அதிகமாக கவலைப்படணும். மிஞ்சி போனா என்னை போன்ற ஆட்கள் கவலைப்படணும். மிஞ்சி போனால் தோழர் கேபி கவலைப்படணும், தோழர் மணிவாசகன் கவலைப்படணும், தோழர் முத்தரசன் கவலைப்படணும், தோழர் இப்போ யார் வந்திருக்கா முத்தரசன் இப்போ எந்த பக்கம் சண்முகம் கவலைப்படணும். ஏன் அவங்க கவலைப்படணும்? அவங்க தான் எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காமல், எந்த ஜாதி மத உணர்வுக்கும் ஆட்படாமல், நான் எம்எல்ஏ வர போகிறோம், எம்பி வர போகிறோம், மனாட்சி வர போகிறோம், கான்ஸ்டியூஷன் பார்க்காம மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கிறார். உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காம போகலாம், நான் அதை பற்றி நான் கவலைப்படலை. அப்போ அவங்களுக்கு நம்ம பிரீஃப் பண்ணணுமா? நான் கேட்டேன், நல்லா பிரீஃப் பண்ணியிருக்கேன் தொடர்ந்து சொன்னார். நான் கேட்டேன், நான் கேபிக்கு எல்லாமே தெரியும். கேபி வந்து காலேஜில் படிச்சவர் தான், அவர் வந்து படித்தவர் தானே. ஆமாம், எனக்கு இனிய நண்பர் தான் இல்லையா? அப்போ அவருக்கு நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கும். இது இது நான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகணும் கொண்டு போகணும். உங்களுக்கு பிடிக்கலையா பிடிக்கலையா, திமுக தான் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. அவர் தான் ஆட்சியாளர் இருக்கு, தீர்க்கக்கூடிய வல்லமையும் இருக்கிறது. மனசு மட்டும்தான் வைக்கணும். ஒரே ஒரு ஜீவோ தான் போடணும். இந்த ஜீவோவை போட்டு இவங்களை அப்படியே அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல அப்சர்வ் பண்ணிங்க, அவ்வளோதான். இப்போ பிடபிள்யூ இருக்காருன்னா பிடபிள்யூ, தம்பி அக்ரி இன்ஜினியரிங் இருக்காருன்னா அக்ரி இன்ஜினியரிங் அப்படியே போட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ அங்கே என்ன ப்ரொமோஷனோ அந்த ப்ரொமோஷன் டேர்ல போட்டோம். இனிமேலே இவர் போஸ்ட்டை தூக்கிட்டு வேற ஆளை போட போகிறாங்களா? இனிமேல் வெறுமே எல்லாமே அவுட் சோர்சிங் கான்ட்ராக்ட். ஸ்டேட் கவர்மெண்ட்ல எல்லாம் நான் இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல எல்லாமே அதான் நடக்குது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த அப்படியே அப்சர்வ் பண்ணுங்க. அப்போ பண்ணால் நாலாயிரத்தி முந்நூறு பேர் கோரிக்கை ஒரு வரையில முடிஞ்சிடும். அப்சர்வ் பண்ணியாச்சுன்னு சொன்னால், இதுக்கு பர்மனெண்ட் அப்சர்வேஷன் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக செட்டில்மெண்ட்டுக்கு இந்த யூனிவர்சிட்டிக்கே வர வேண்டாம். இங்கே வந்து நீங்கள் பூமா கோயிலுக்கும் வர வேண்டாம், நீங்கள் யூனிவர்சிட்டிக்கும் வர வேண்டாம். அப்படியே அங்கேயே செட்டில்மெண்ட் வாங்கிட்டு அங்கேயே ஒரு துண்டை போட்டால் துண்டை போடுறது, துண்டை போட்டால் அப்படியே ட்ரெயின் ஏறி வீட்டுக்கு வந்துடுது.
இது முதல் கோரிக்கை. அடுத்தது என்ன? டெய்லி எஞ்சா இப்போ இங்கே இருக்கிறாங்களே, இப்போ இங்கே யாரோ பணிபுரியவங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் வந்திருக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு என்ன கவலை இருக்கும்? டெய்லி கவலை இருக்கும். நினைக்கிற மாதிரி நினைக்க முடியாது. ஆர்டர் வந்துருமா? நீங்களாவது நிம்மதியாக போயிட்டாங்க, கடலூருக்கு எங்கேயோ போயிட்டாங்க. இவங்க டெய்லி கவலை இருக்கும். அவன் எவனோ லிஸ்ட் எடுத்துகிட்டே இருப்பான். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் ஒன்று கண்டுபிடிச்சிட்டான், அவன் லிஸ்ட்டை போடுவான். இந்த லிஸ்ட்டு நம்பர் எழுநூத்தி ஒன்று இங்கே போச்சு உங்கள் பேருக்குன்னு. இப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த இங்கே என்ன போஸ்ட் தேவை, எவ்வளோ போஸ்ட் சாங்ஷன், எப்படி ரீடெவலப்மெண்ட் பண்ண போகிறேன், எந்த மெத்தடில் பண்ண போகிறேன்?
ஹலோ, சொல்லுங்கள்.
நான் ரீடெவலப்மெண்ட் நம்ம எதிர்க்க முடியாது, நான் புரிஞ்சுக்கிறேன், எதிர்க்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் some uniform procedure should be adopted.
ஆ, வணக்கம் வணக்கம் sir.
Fair deal இருக்கணும், என்ன இருக்கணும், சீனியாரிட்டி இருக்கணும், length of services cadre wise length of seniority இருக்கணும், இயர் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் சீனியாரிட்டி இருக்கணும்.
வந்துடுறேங்க வந்துடுறேங்க. ஆ, வரலைங்க.
எங்க வேகன்சி தமிழ்நாட்டில் போடப்படணும், அதில் கவுன்சிலிங் நடத்தணும், கவுன்சிலிங் வழியாக வெளியே அனுப்பணும்.
ஆ, வரல வரல.
இப்போ நான் கேட்குறேன், இந்த டீச்சர்ஸ் உடைய போஸ்டிங் இருக்கு இல்லையா, நீங்க டீச்சர்ஸ் உடைய டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் ஊழலாக தான் இருந்தது தமிழ்நாட்டில்.
நாளைக்கு நாளைக்கு நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன்.
கடுமையான ஆசிரியருடைய போராட்டத்தின் காரணமாக தான் கடலூர் தான் மஜித், உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ, ஆசிரியர் சங்கத்துடைய தலைவர் மஜித் கடலூர்காரர் தான். கடுமையான போராட்டத்துக்கு தான் கவுன்சிலிங் கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு எல்லா ஆசிரியருடைய டிரான்ஸ்ஃபரும் கீழே இருக்கிற ஒன்னாம் டீச்சர்ல இருந்து மேலே இருக்கிற இது பிஜி முடிய கவுன்சிலிங் வழியாக தான் டிரான்ஸ்ஃபர் போட முடியுது. எது சாத்தியமில்லை நினைக்கப்பட்டதோ சாத்தியமாச்சு இதே தமிழ்நாட்டில். அப்ப நம்மளுக்கே கவுன்சிலிங் கொடுக்கக்கூடாது. நீ டிரான்ஸ்ஃபர் இவ்வளோ பேரை போற, நூறு பேரை போற, நூறு போஸ்ட் இருக்கு, நீ எந்த ஊருனாலும் போக போனா அவர் சூஸ் பண்ணிப்பார். அப்ப யார் வரைக்கும் ஊர் போய் சூஸ் பண்ணி போகலாம். அந்த மெத்தட் கொண்டு வரணும், ரெண்டாவது மெத்தட். அடுத்தது என்ன மிக முக்கியமான கோரிக்கை உங்களுக்கு? இப்போ வந்து எல்லாம் போயாச்சு, இல்லை எப்படி டிரான்ஸ்ஃபர் வரோங்க? நான் கூட கேட்டேன், தம்பி பிரபாகரன் நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன் இல்லையா. இப்போ எங்கூட செல்வின்னு ஒரு அம்மா வருவாங்க, செல்வி. இப்போ எங்க அவங்க வந்திருக்க மாட்டாங்க. இப்போ அவங்க அவங்க வந்து கல்லூரில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு அண்ணன் தம்பி ஒருத்தர் இருக்கார், தம்பி ஒருத்தர் இருக்கார். அவர் இங்க அவங்க அண்ணன் டீ கடை வச்சிருக்காரு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. அவர் கொஞ்சம் கொஞ்சம் வசதியானவர். நேராக போனார், சென்னையில் போனார், கொடுக்க வேண்டியதை கொடுத்தாரு. அந்த அம்மா தூக்கி விழுப்புரத்தில் போட்டால் இவர் கல்லூர் வந்து உட்காந்துட்டார் உட்காந்துட்டார். நிலைமையை பாருங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். காரணம், நான் காசு கொடுத்தா நான் டிரான்ஸ்ல வர முடியும்னு சொன்னால் என்னையா தமிழ்நாடு, என்ன யூனிவர்சிட்டி, என்னங்க தொழிலாளி வர்க்கம், புரியல எனக்கு. ரெண்டா அஞ்சு லட்ச ரூபா பணம் இருந்ததுன்னா நான் சென்னை கடலூருக்காக கொண்டு போய் நான் விழுப்புரத்தில் போடுவேன், விழுப்புரம் கொண்டு போய் கல்லூருக்கு வருவேன். நான் சென்னையிலேருந்து நான் கடலூருக்கு வர முடியும்னு சொன்னால் என்ன மெத்தடாலஜி இருக்குதுங்க, என்ன இருக்குது? இப்போ அதுக்கு நம்ம கோவம் வந்து தானே இவ்வளவு நாள் வரல, சிந்தனை வரல. காரணம், நீங்க எல்லாருமே மிக அழகாக சொகுசாக நீங்கள் பயணத்தை பண்ணவங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகுதான் உங்களுக்கு சிரமம் வந்துக்குது. இது நாங்கள் பிறக்கும் போதே சிரமத்திலே பிறந்துட்டோம். நாங்கள் பிறக்கும் போதே எங்க வாழ்க்கை எங்க ஜாதகம் அமைஞ்சு போச்சு. உங்க ஜாதகம் சொகுசான ஜாதகமாக இருந்திருக்கு, அது முடிய பரவாயில்ல. உங்களுக்கு வந்து இந்த நடராஜர் கொஞ்ச நாளைக்கு வந்து நல்லபடியாக தான் உங்களுக்கு கொண்டு போயிருக்காரு. ஆமா, நான் எந்த நடராஜர் காப்பாற்றப்படணும்னு ஆரம்பிச்சு கடைசியாக அதை சொல்லி முடிப்பேன். ஆமா, அப்ப அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்ப அந்த டிரான்ஸ்ஃபருக்கும் இப்ப டிரான்ஸ்ஃபர் கேட்கறவங்க ஏதோ ஒரு மெத்தட் வை.